பசி பிணி இல்லாது இந்த உலகம் வாழணும்னா வள்ளலார வழிபாடு. வள்ளலார அன்றாடம் தாய்மார்கள் வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தினம் சாதம் வடித்த உடனே ஒரு சின்ன பிளேட்டு சாமிக்குன்னு எடுத்து வச்சு ஒரு அரைக்கரண்டி சாதம் வச்சு 2 சொட்டு நெய் விட்டு அதை நேராக உங்கள் வீட்டு பூஜை அறையில் சாமிக்கு முன்னாடி வச்சு, என்ன கடவுள் ஒரு கேலண்டரில் பிள்ளையார் இருந்தால் கூட வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு சொல்ல வேண்டியது ரெண்டே வார்த்தை: அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அவ்வளோதான். பாம்பு இருக்குல்ல, பாம்பு கொத்துறதுக்கு இப்படி வந்ததுன்னா கூட இதை சொன்னீங்கன்னா வாய் மூடி போயிருன்பார் என் குருநாதர். அவ்வளவு ஆற்றல் நிறைந்த மந்திரம், சாதாரண மந்திரம் கிடையாது. அன்றாடம் இதை சொல்லி சாதத்தை நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க சாப்பிட்டுக்கோங்க, இல்லை காக்காய்க்கு வைங்க. வீட்டுக்கு வர முடியாத நாள்ல ஏதோ ஒரு பழமோ ஏதோ ஒன்றை வச்சு குழந்தைங்கள நைவேத்தியம் பண்ண சொல்லுங்க. நீங்க சோறு வடிக்கிற நாளெல்லாம் நைவேத்தியம் பண்ணுங்க, உங்க பரம்பரைக்கே அன்னக்குறை வராது. அன்றாடம் வள்ளலார நினைச்சு நைவேத்தியம் பண்ணுங்க, உங்க பரம்பரையே சோத்து கஷ்டப்படாது.